என்ன அந்த திருமண ஆகாப் வீட்டில் போய் சம்பந்தம் பண்ணாரு, அதோடு போகாது. இப்போ என்ன ஆயிடுறாருன்னா அந்த வீட்டோட ஒரு குடும்பத்தின் அங்கத்தினராக மாறுறார். இவனுக்கும் ராஜ்யபாரம் இருக்குது, அவனுக்கும் ராஜ்யபாரம் இருக்குது, அவனை விடவே மாட்டாங்க. இப்போ ஒன்று மேலே ஒன்று கீழே இருந்தாக்கா அதை விடவே உள்ளே சேர்க்கவே மாட்டாங்க. சரிசமமாக பொருளாதார அந்தஸ்து இருக்கிறனால விடவே மாட்டாங்க. சம்பந்தி நீங்கள் வாங்க, பிரதர் நீங்கள் வாங்க, அங்கிள் நீங்கள் வாங்க, பேச்சு சொல்கிறேன். எல்லாத்துலையும் கூப்பிட வேண்டிய சூழ்நிலை, எல்லாத்துக்கும் நம்ம போக வேண்டிய சூழ்நிலை. அதான் யுத்தம் வரைக்கும் போய் ஐயா அம்மான்னு கத்தின்னு வந்தாச்சு இல்லையா, அலறி போய். இப்போ அதோட விடாது அந்த ஃபேமிலி. நம்மளை பையனை கொடுத்துருக்குறோம், நம்ம பாத்தியப்பட்டிருக்கிறோம், அந்த குடும்பத்தில் நம்ம பிள்ளைங்க வாழ்ந்துடுறாங்க. இது எதுவுமே நம்ம பகையை கீப்பப் பண்ண முடியாது, எதுவுமே நம்ம வேணாம் போன்னு சொல்லிட்டுலாம் வர முடியாது. அதாவது இதுதான் தவறான கனெக்ஷன்ஸ் சொல்கிறேன். கடைசியில் அந்த பிரச்சனையிலேருந்து போனோன்னே இப்போ எசபேலுடைய புள்ள ஆரம்பிக்கிறார் ஆகாசியா. ஆகாசியா என்ன செய்கிறார்னா, அங்கிள் என்ன இது புள்ளையும் அப்பநாட்டம் தான். வேதம் அதான் சொல்லுது. 2 நாளாகும் 20வது அதிகாரத்தில் இந்த இடத்துல பார்த்தீங்கன்னாக்கா 20வது வசனம், மன்னிக்கும் 35வது வசனம் சொல்லுது. 20வது அதிகாரத்தில் 2 நாளாகும் 20:35 அதற்கு பின்பு யூதாவின் ராஜாவாகிய யோசேபாத்து பொல்லாப்பு செய்த அகசியா இஸ்ரேல் ராஜாவோடு தோழமை பண்ணினான். ஃப்ரெண்ட்ஷிப் யார்? அந்த அகசியா யாரு? நம்ம எசபேலுடைய மகன் அகசியா. அதான் அங்கிள் அதான் சொல்கிறானே, அங்கிள் ஃப்ரெண்ட்ஷிப்ன்றது இல்லை, இது ரிலேஷன்ஷிப்பில் ரிலேட்டிவ் இவங்க ரெண்டு பேரும். இப்போ அங்கிள் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணுங்க, நம்மலாம் சேர்ந்து பிஸ்னஸ் பண்ணலாம், ஹார்பர் பிஸ்னஸ், கப்பல் வாங்கி விடலாம். வெளியிலேருந்து பார்க்குறப்போ நம்ம எங்கே சோத்திரம் பண்ண குடும்பம், நம்ம பைக் வாங்கின்னு போகிறதுக்கு சோத்திரம் பண்ணோம், பெட்ரோல் போகிறதுக்கு சோத்திரம் பண்ணோம், அவங்ககிட்ட விட்டுட்டு மெயின்டெனன்ஸுக்கு, அதாவது ஒர்க் ஷாப்பில் விட்டுட்டு மெக்கானிக் கடையில் விட்டுட்டு சோத்திரம் பண்ணோம், அதுக்குள்ளே பணம் வரும். இந்த மாதிரி ஒரு அடிப்படை விசுவாசத்தில் வந்ததுக்காக சொல்கிறேன், எதுவும் தவறாக சொல்கிறேன் வேணாம். எல்லாத்துக்குமே சோத்திரம் பண்ணியே பழகிடுச்சு நம்மளுக்கு. அதனால நிறைய பேர் கிண்டல் பண்ண ஆரம்பிச்சிட்டான் நம்மளை, சோத்திரம். இதை வந்து சமுதாயத்தில் நடக்கும். இதில் நான் நிறைய வந்திருக்கேன். என்னை பார்த்தாலே சோத்திரம்மா, என்ன என்ன சோத்திரம் ஒன்றும். அதான் நான் சோத்திரம் பண்ணுறதுக்கு அவன் கிண்டல் பண்ணுறான். சரி பண்ணிட்டு போட்டோம், சந்தோஷம். உன் வாயில சோத்திரம் வருதே, அதுக்கே ஒரு சோத்திரம். நான் திருப்பி இதெல்லாம் இந்த மாதிரி பரிகாசம்லாம் தாண்டி வந்தாச்சு. இப்போ யோசேபாத்துக்கு இந்த ப்ரப்போசல் வருது. உடனே யோசேபாத்து எல்லாத்தையும் விட்டுட்டாரு. அகசியா யாருன்னு தெரியாது, ஏன்னா இவன் யாருன்னு தெரியாது, அவன் அப்பன் யாருன்னு தெரியாது, அவன் ஆத்தா யாருன்னு தெரியாது, எல்லாம் கண்ணு மறைஞ்சிரும்னு சொல்கிறேன். உங்களுக்கு சிந்தையெல்லாம் வந்து அப்படியே மறைஞ்சிரும், தேவனுடைய சிந்தையெல்லாம் போயிடும், ராஜ்யெல்லாம் மறைஞ்சிரும். நமக்கு இந்த தண்ணீரில் சமுத்திரத்தில் கப்பல் ஓட போகுது. வீட்டில் வந்து பொண்டாட்டிகிட்ட சொல்லலாம், ஏய் எனக்கு கப்பல் ஓட போகுது, ஏ எனக்கு கப்பல் ஓட போகுது. கப்பல் இது வரைக்கும் நம்ம அந்த பிஸ்னஸ் பண்ணதில்லை. யோசிப்பாத் அதான் சொல்கிறேனே, டூ வீலரில் போகிற ஸ்ட்ரகிள் பண்ணுற நம்ம இப்போ ஓலோ பஸ் வாங்குறதுக்கு ஒரு ப்ரொபோசல் வருது. எங்கே ரூட்டு? சென்னை டு பெங்களூர். நம்மள பஸ்ஸில் டிக்கெட் கிடைக்காம ட்ரெயினில் போன நாட்கள் இருக்குது. ட்ரெயின்லேயும் டிக்கெட் கிடைக்காம உட்காந்து போன நாட்கள். இப்போ ஓலோ பஸ் நம்ம ஓடுது, ரூட்டு கீட்டு எல்லாம் வேற லெவல் அது போகுது. அந்த தொழில் உங்களை என்ன செய்யுது? அரசியல் வந்து உட்கார செய்கிறது. அவங்களுக்கு நம்ம என்னென்னலாம் செய்யணும் உங்களுக்கு தெரியும். ஸோ இப்போ டட்னா எம்பி வராரு, எம்எல்ஏ வராங்க, அந்த தொழில் உங்களை அந்த அளவுக்கு எடுத்துன்னு போகுது. இப்போ இயேசு காணும், பிதா காணும், பரிசுத்தாய் காணும், குமாரன் காணும், பைபிள் காணும், அபிஷேகம் காணும், ஆராதனை காணும், அல்லேலூயா காணும், சோத்திரம் காணும், ஆராதனை ஸ்தலம் பக்கம் வரல. Because I am very busy in business magnate ஆயிட்டேன். அட படுவாவி, என்ன ஆச்சு கடைசியில்? அகசியாவோட தோழமை பண்ணினா ஐயா நம்மால். உங்களுக்கு அதுதான் இந்த மாதிரி ஒரு சில அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் பெரிய எதிரி நமக்கு. நம்ம இதை பண்ணலாம், நம்ம அதை பண்ணலாம். யாரோட தோழமை பண்ணுகிறீங்க? அது விற்கிறது வாங்குறது போல தான் இருக்கும். இப்படி தான் ஆரம்பிச்சது யாக்கோபுடைய வீட்டில். சீக்கிரம் மன்னங்கிட்ட நிலத்தை வாங்க போகிறோம், அவ்வளோதான். அது கர்த்தருக்கு பொல்லாப்பான காரியன்றதே உணரல. உன்னை போ சொன்ன இடம் எங்கே? பெத்தேல். நீ போய் லேண்டு எங்கே யார்கிட்ட வாங்கின? உங்கள்கிட்ட. பண்ணுற ஒவ்வொரு சேட்டைகளுக்கும் ஒரு சாட்டை. நம்ம சேட்டை பரத்துலேருந்து வர சாட்டை. அவர் கர்த்தர் தண்டிக்கல, இது பாதை அதில் போய் நிறுத்துறோம். உங்களுக்கு இந்த பக்கம் போனால் பெங்களூர் வருமா, இந்த பக்கம் போனால் பெங்களூர் வருமான்னு உங்களுக்கு தெரியும். எரி நரகத்துக்கு நேராக போகிற செய்கையெல்லாம் செஞ்சுட்டு பரலோகம் கிடைக்கும்னு சொல்லி நம்புறது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம்ன்றது வேதம் படிக்கிறவங்களுக்கு தெரியும், வேதம் பிடிக்கிறவங்களுக்கு தெரியாது. வேதம் பிடிக்கிறது வேற, வேதம் படிக்கிறது வேற. எல்லாருக்கும் ஒரு நம்பிக்கை இருக்கும், கர்த்தர் என்னை கைவிட மாட்டார், தேவன் இரக்கமுள்ளவர். ஆனால் அந்த ராஜ்யத்துக்காக எல்லாத்தையும் விட்டுட்டு வர்றவங்க, ராஜ்யத்துக்காக வர்றவங்க, அதாவது ராஜ்யத்தின் கோட்பாடுன்றது பண விஷயம் கிடையாது, மன விஷயம். இப்போ முதல் காரியம் வந்து அவன் மனசுல ஓடுறதெல்லாம் கப்பல் கப்பல் கப்பல். கப்பல்ன்றது ஒரு பெரிய சந்தோஷமான காரியம். நான் அந்த இடத்துல யோசிச்சு பார்த்தேன். யோசிச்சு பார்த்துட்டு இருந்தா நம்ம என்ன செஞ்சிருப்போம்? ஜெபம் பண்ணி வேணாம்லாம் சொல்லியிருக்க மாட்டோம். ஃபேக்ட் சொல்றேன், மனுஷன் தானே, கப்பல் ஓடுது, நம்ம உடனே சாட்சி யோசிப்போம். அந்த காலத்துல சைக்கிளில் போகணும். இப்போ நம்ம கப்பல் கர்த்தர் தராருன்னா அதே சாட்சியாக தானே இருக்கும். என்னை இப்படி தான் பிசாசு வஞ்சிப்பான். வருமானன்றது ரெண்டாவது. முதல்ல அது எங்கே போய் நம்மளை நிற்கிது. எங்கள் அப்பா ஹார்பரில் வேலை செஞ்சார். அவர் ஒரு கப்பல் வாங்கி விட்டுருப்பாரா? மனசு இப்படிலாம் போகும். நான் படித்ததெல்லாம் கப்பலுக்கு தான் படித்தேன், மெரைன் இன்ஜினியரிங். அப்போது ஒரு வாட்டி நம்ம கப்பலில் வேலைக்கு போனோமா? இல்லை. இப்போ கப்பலே வாங்குறதுக்கு ஒரு ப்ரொபோசல் வருது. நம்ம பின்ன வாழ்க்கையெல்லாம் யோசித்து பார்த்து அவனை சுத்தமாக அவனை தெரியாது யாருமே. கப்பல் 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 தான் ஓடும். இப்போ கப்பல் கவுந்துருச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா கப்பல் கவுந்துருச்சு. ஏன்னா வேதம் சொல்லுகிறது, அப்போ தோழமை பண்ணி நான் தர்ஷீசுக்கு போகும்படி கப்பல்களை செய்ய அவனோடு கூடிக்கொண்டான். முதல் தோழமை, இரண்டாவது கூடிக்கொண்டான். அப்படியே எசியோன் கேபேரிலே கப்பல்களை செய்தார்கள். இதெல்லாம் கர்த்தர் நடுவுல எல்லாம் குறுக்கீடுல, தீர்க்க தரிசனத்துல எந்த விதமான எச்சரிப்பின் துணியும் வரவே இல்லை. யோசிச்சு பார்த்துக்க. தீர்க்கதரிசிகளுக்கு பஞ்சம், அதாவது தேவ மனுஷன்றதுக்காக சொல்றேன்.
அப்போது மரேசா ஊரானாகிய திதாவின் குமாரனாகிய எலியேசர் யோசபாத்துக்கு விரோதமாக தீர்க்க சொல்லி, நீ அகசியாவோடு கூடிக்கொண்டபடியினால் கர்த்தர் தம்முடைய கிரிகளை முறித்து போட்டார் என்றான். அந்த கப்பல்கள் உடைந்து போயிட்டு அது தர்ஷீசுக்கு போகக்கூடாம போயிட்டு. அவ்வளோதான். தர்ஷீஸ் இடத்துல நம்ம கப்பல் அந்த ஹார்பரில், அந்த துறைமுகத்தில், தர்ஷீஸ் துறைமுகத்தில் நம்ம கப்பல் போவோம். வர்த்தகங்கள் ஒரு ட்ரிப்புக்கு அதே தான், ஒரு கண்டெய்னருக்கு இவ்வளோ காசு. கப்பலில் எவ்வளோ கண்டெய்னர் வைக்கலாம்? 5000 கண்டெய்னர் வைக்கலாம். ஒன்றுத்துக்கு 50 வெள்ளியோ $50 வச்சுக்கோங்க. 500 × 50 இப்படி ஓடும் மனசு. டீசலுக்கு எவ்வளோ, இவனுக்கு எவ்வளோ, இவ்வளோவா நமக்கு, நம்ம ரெண்டு பேர் பகிர்ந்துட்டுக்கலாம். அகசியா ஒரு ட்ரிப்புக்கே இது ஆனா இது ஒரு ட்ரிப்பு தான். அங்கேருந்து எம்டியாக வெசல் வராது. அங்கேயும் நம்ம ஆட்கள் இருப்பான், அங்கேயும் லோட் பண்ணுவான். வரப்போ இம்புட்டு காசு வரும், மீதி நம்ம ரெண்டு பேருக்கு தான். இது டீசலுக்கு, இது வேலை செய்கிறவனுக்கு, இது உணவுக்கு, இது உள்ள நடக்கிற காரியங்களுக்கெல்லாம் எல்லாம் ஆப்ரேஷன் காசுலாம் போனால் மிச்சம் பேலன்ஸில் இருக்கும். போக்கும் வரத்தும் நான் ஆசீர்வதிக்கப்படுகிறேன். உபாகமத்தில் போட்டோன்னு உடனே அங்கே லைட் எரியும். போக்கையிலும் ஆசீர்வாதம், வருகையிலும் ஆசீர்வாதம். இங்கே நம்ம எவ்வளோ லோல் பட்டோம் நமக்கு தெரியும். ஆனால் ஆரோக்கியமாக இருந்தோன்றது மறந்துடும். அங்கே தான் பிரச்சனை. நீங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டாலும் உங்கள் சரீரம் பிசாசுத்தோட அனுமதிக்கல. உங்கள் சமூக மேன்மை போச்சினாலும் வேற விதத்தில் மேன்மையை கற்றுக் கொண்டு வரார். இதெல்லாம் தெரியாது. நம்ம கஷ்டப்பட்டோம், நம்ம கஷ்டப்பட்டோம், நம்ம கஷ்டப்பட்டோம், நம்ம பசியில் இருந்தோம், நம்ம வறுமையில் இருந்தோம், நம்ம ஆரோக்கியமாக இருந்தோம். மண்ணா சாப்பிட்டு கெட்டு போல, மண்ணா சாப்பிட்டு என்னுடைய உடல் காண்டாமிருகத்துக்கு ஒத்த பலத்தோடு இருந்தது. ஏன்னா மன்னான்றது கர்த்தர் கொடுக்குற ஆகாரம், அதுதான் நான் சொல்றேன். அதுக்கப்புறம் உங்கள் வாழ்க்கை தரம் பிசாசு இப்படிலாம் மோட்டிவேட் பண்ணும். உங்கள் வாழ்க்கை தரம் மாறும். நீங்கள் பசங்க இங்கே தான் இருக்கோம், எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கீங்க, நீங்கள் ஏன் கர்த்தருடைய பிள்ளைங்க, நீங்கள் இப்படி கஷ்டப்படலாம், இப்படிலாம் பிசாசினுடைய போதகம் வஞ்சகம் சொல்கிறேன். ஆனால் தீர்க்கதரிசியன் சொல்கிறான், நீ அவனோடு கூடி கொண்டாய். முதல் தோழமை பாராட்டின, ரெண்டாவது கூடி கொண்ட. அவங்ககிட்ட நாலேஜ் இருக்கு, அவங்ககிட்ட நல்ல ஒரு பிஸ்னஸ் ஸ்ட்ராட்டஜி இருக்கு, வியாபார திட்டங்கள் இருக்குது, வியாபார நுணுக்கம் இருக்குது. அவன் ஏற்கனவே நல்லா ஜெயிச்சு வந்திருக்கிறான். அவன் ஜெயிப்பான் ஐயா. அவன் ஜெயிக்கிறவன் என்கிட்ட காசு இருக்குது, இப்போ என் கப்பலே ஓடி இருக்குது என் கண் முன்னாடி. காலைல தியானம் பண்ணுற பொழுது யோசிச்சு யோசிச்சு பார்க்குறேன், இல்லை கண்டிப்பாக கப்பல் ஏதாவது அடகு வச்சாது வாங்கியிருப்போம். எல்லாம் லோனும் அடையுது இல்லையா, தெம்பு வந்துடும். அப்போது ஃப்ரீயாக ஆண்டவரே ஆண்டவரே நடந்தது, உலர்த்தி ஜெபம் பண்ணது, உக்காந்து ஜெபம் பண்ணது, உபவாசம் ஜெபம் பண்ணது, சோத்திரம் பண்ணதெல்லாம் மறந்துடும். கப்பல் கப்பல் கப்பலே ஓடும் போ. ஏன்னா ரிச் மேன் எப்பவுமே என்ன செய்வான்னா, பணத்தை போட்டு பணம் எடுக்க பார்ப்பான். இப்போ நீ அதில் இன்வெஸ்ட் பண்ணினா அப்போ வண்டி ஓடிச்சினாலே காசு வந்துடும். அங்கே திரும்பி இந்த வரப்போ காசு வந்துடும். இது வேதம் சொல்லுது, கர்த்தர் உடச்சி போட்டார், கப்பல் கவுந்துடுச்சு. விளையாட்டு இல்லை. உங்கள் மொத்த ஜீவியத்தினுடைய பணம் சிலர்லாம் இப்படி தான் பெருசு, பெரியவங்க சொத்தெல்லாம் அப்படி அப்படியே வரும். அதுங்க ஏதோ நான் சொல்கிற மாதிரி தான் வாழ்ந்துருக்கோம் கஷ்டப்பட்டு என்னென்னமோ. அதாவது நேர்மையாகவே சொல்கிறேன், எனக்கு தெரிஞ்சு எங்கள் சர்க்கிளே நடந்துருக்குது, எங்கள் உறவின் முறையிலே நான் பார்த்துருக்கேன். சாணியை எடுத்து மாடை எடுத்து சாணி தட்டி வரட்டி ஆக்கி வரட்டி விற்று, பாலுக்கு மாட்டுக்கு பால் கறந்து பாலை விற்று, பால் ஒரு பக்கம் வருமானம், வரட்டி ஒரு பக்கம் வருமானம். வாழ்க்கையை எவ்வளோ நெருக்கி சுருக்கி வாழ்ந்தோ அந்த சொத்துக்களெல்லாம் தக்க வச்சாங்க, சொத்துக்களை உருவாக்குனாங்க, பிள்ளைங்களை கொடுத்தாங்க. பிள்ளைகள் வாடகை வாங்கி சாப்பிட்ற அளவுக்கு ஒரு ஒரு போர்ஷன்லேருந்து பெரிய பெரிய தொகை இன்னைக்கு அன்னைக்கு அவங்களுடைய கண்ணீர், அவங்களுடைய விதைப்பு பெருசு. இப்படிலாம் வந்தாங்க. ஆனால் ஒரு 5 பசங்க 6 பசங்க ஃபேமிலியில் எல்லாருக்கும் வீடு, எல்லாருக்கும் வாடகை வர மாதிரி இப்படி தான் அந்தஸ்தை உருவாக்குனாங்க. ஆனால் 1 2 தான் இன்னைக்கு இருக்குது. மிச்சம் எங்கே போச்சுன்னு கேட்டால் இந்த கதை தான். நடுவில் ஒரு வேசி வருவா, நடுவில் ஒரு கவர்ச்சி நாயகி வந்துருவா, என்ன நடுவில் ஒரு பிஸ்னஸ் ப்ரப்போசல் வரும். அந்த சொத்தை பார்த்தோன்னே ஒரு ப்ராஜெக்ட் போட்டுருவான் ஒருத்தன், ரோட்டில் போகிறவன்லாம், நீ கப்பலில் வாங்கலாம், நீ இதை பண்ணலாம், சினிமா எடுக்கலாம், அது எடுக்கலாம், இது எடுக்கலாம். இவனுக்கு தான் சொத்து இருக்குல்ல, இது சும்மா தானே இருக்குது, இது இவனா சம்பாரிச்சான், இவன் அப்பெல்லாம் சம்பாரிச்சான். அதனால தான் சொல்கிறேன், wealth without wisdom will always create a trouble for us. உங்களுக்கு அந்த ஞானம் இல்லாமல் ஒரு சொத்தை உருவாக்குனீங்கன்னா, அல்லது ஞானத்தை போதிக்காமல் பிள்ளைகிட்ட அதை கொடுத்தீங்கன்னா அவ்வளோதான், சாப்பிட்டு தண்ணி குடிச்சிடுவாங்க பசங்க. அதை நாட்கள்லேயே இது தாய் தகப்பன் எத்தனையோ பேர் இதே ஊர்லேயே பார்த்துருக்குறேன். பெற்றோர் காண இதே இடத்துல இடத்த விற்றுட்டு இதே இடத்துல வாடகைக்கு இருந்துட்டு, எங்கே வாடகைக்கு இருக்கான் அது கூட அந்த நேரம் பாருங்க, எந்த வீட்டை விற்றானோ அந்த வீட்டு எதிர் வீட்டில் போய் வாடகைக்கு இருக்கிறான். நான் நட்பின் முறையில் போய் அந்த கதவை தட்டுறேன், அவங்க சொல்லிட்டாங்க இந்த வீட்டில் இல்லை அந்த வீட்டை வாங்கிட்டானா, நான் நினச்சேன் வாங்கிட்டானா அந்த வீட்டையும் பரவாயில்லையே அப்படின்னு போனால் வாங்கி போனா வா வா உள்ள வா, என்னன்னா இங்கே தான் வாடகைக்கு வந்துருக்குறோம். ஏன்டா எதிர் வீடு உன் வீடு வித்துட்டு எங்கேயாவது போயாவது செட்டில் இருக்கடா, அந்த உணர்வே இல்லை. புரியுதா சொல்றது என்னன்னு? வித்துட்டு எதிர் வீட்டிலே வாடகைக்கு வந்திருக்கான், அந்த தெருவிலே உலாவி வந்தவன் எல்லாம் போச்சு அவ்வளோதான். அதுக்கு ஏதோ காரணம் இருக்கும். ஆனால் நடுவில் வந்து நான் கேள்விப்பட்டேன், இந்த வீடு விற்கிறதுக்கு முன்னாடி ஒரு புயல் வீசும். புயல்னா என்ன புயல்? இது ஆனந்த புயல். அவங்களுக்கு அவங்க வாழ்க்கை தரம் உயர்ந்ததை போல சும்மா இங்கே தான் அங்கே போகிறதுக்கு கால் டாக்ஸி எடுப்பாங்க. ஏன் பஸ்ஸில் போய் நின்று போன ஃபேமிலி தான் இதெல்லாம். இதாவது பரவாயில்ல பஸ்ஸு, இதெல்லாம் நடந்து திருநூர்லேருந்து இங்கே நடந்துலாம் நாங்கள் வந்திருக்கேன். நான் மட்டும் இல்லை, எங்கள் அப்பா அம்மாவும் சரி, எங்கள் அப்பா சைக்கிள், எங்கள் அம்மா நட, இப்படியெல்லாம் தான் வந்திருக்காங்க. அதெல்லாம் நம்மளுக்கு தெரியும். இப்போ அடுத்த சந்ததி, இப்போ நான் என் பசங்களை ஸ்கூலில் விடுற பார்த்தா இதுக்கு எதுக்கு டிரான்ஸ்போர்ட்னால நந்தே ஓட்டினேன் ட்ரெயினுக்கு அப்படின்னு சொன்னேன் என் பொண்ணுக்கிட்ட. ஆமாம் டேடின்ச்சு. ஏன்னா அது முடிச்சிச்சு படிப்பாங்க. ஆமாம் டேடி கார் நிறுத்துங்க, கேபு போடாதீங்க. என்னன்னு கேட்டால் அவன் முடிச்சிட்டா 12ஆம் கிளாஸு. அவகிட்ட போய் சொன்னேன், இங்கெல்லாம் நீங்கள் வண்டியில் வரீங்க, சரி டைமு, இப்போ கால சூழ்நிலை, பொம்பளை பசங்க படிப்பு, டியூஷன், நேரம் காலம் எல்லாம் இருக்குது. ஆனால் நாங்களாம் நடந்தே ஓடும். நான் மட்டும் இல்லை, இங்கே இருக்க அத்தனையும் நடந்து ஓடும். நடந்து ஓட்டமாக ஓடி அவன் ட்ரெயினை நிறுத்தி, யாரோ சொல்லுவாங்க கொஞ்சம் நிறுத்துங்க சார், ஓடி வராங்க எங்கள் அக்கா தங்கச்சி ஏதாவது சொல்லிக்கிளி, இந்த மாதிரிலாம் ஃபுட்போர்டு ட்ராவல் அந்த காலத்தில். இப்போ தானே இதெல்லாம். அப்படியெல்லாம் வளர்ந்தவங்க திரும்பி பார்த்தா இன்னைக்கு இந்த மாதிரிலாம் நாசமாகறதுக்கு காரணம் என்னன்னு கேட்டால் தோழமை கூடிக்கொள்கிறது. திடீர் திடீர்னு உங்களுக்கு ஒரு நட்பு முளைக்கும், பிஸ்னஸ் ஃப்ரெண்டு வேணாயா புறஜாதி, மறுபடியும் சொல்கிறேன், வியாபாரத்துக்கும் புறஜாதி வேணாமான்னு கேட்டால் வேணாம்.
அவன் வாயில் இருக்கிற வார்த்தையெல்லாம் அப்படியே ஏதேன் தோட்டத்தில் பேய் பேசுகிறான், அந்த பிசாசு பேசுகிற மாதிரியே இருக்கும். தேவன் உனக்கு சொன்ன உங்களை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறார், எல்லாத்துக்கும் மேலே நீங்கள் ஜெபம் பண்ணுங்க, நீங்கள் ஜெபம் பண்ணால் எப்படி இருக்கும், நீங்கள் எங்கே உங்கள் ஜெபத்தை கேள்விப்பட்டிருக்கிறேன், நீங்கள் ஒரு தீர்க்கதரிசி அல்லவா, இல்லைன்னா கூட அவன் அந்த மாதிரி ஆக்கிட்டுருவான். அப்போ என்ன ஆகும், நம்மளுக்கு தானாக லைட் எரியும் மண்டையில், நமக்கு கொம்பு தானாக முளைக்கும். நம்ம ஆல்மோஸ்ட் கிட்டத்தட்ட டிசைட் பண்ணிவிடுவோம். நம்ம டிசைட் பண்ணிட்டோன்னா அதை யாரும் மாற்றவும் முடியாது. வேறு தெரியும் இல்லையா, நம்ம ஆட்கள் நம்ம ஒன்று தீர்மானிச்சிட்டோன்னா அவ்வளோதான், அடுத்த கட்டம் போயிடும் அது வண்டி.